Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா POLICE Exam, T N P S C இதிலெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். நிகில் டே இவருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச ஊழல் எதிர்ப்பு சாம்பியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான விருது கொடுத்துருக்காங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய சமூக செயற்பாட்டாளர். ஓகேவா? அவருக்கு கொடுத்துருக்காங்க. அமெரிக்க அரசு வழங்கும் இவ்விருதினை பெறும் முதல் இந்தியர். ஓகேங்களா? இவர் தான். ஸோ அதனால் அதிகமாக கேட்க வாய்ப்புண்டு. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு சாம்பியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான விருதை பெற்றவர் யாருன்னு கேட்க வாய்ப்புண்டு. நிகில் டே. ஓகேங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது ராஜஸ்தான் முதல்வர் தேர்வு. ஓகேங்களா? இப்போ எலெக்ஷன் நடந்துச்சு. இதில் ராஜஸ்தான் மாநிலத்தில் புதிய முதல்வராக யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பஜன்லால் சர்மா தேர்வாகியுள்ளார். ஓகேங்களா? ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூறு சட்டமன்ற தொகுதிகள். ராஜஸ்தானில் வந்து துணை முதல்வராக யார் நியமிச்சிருக்காங்கன்னா தியாகுமார். ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா பிரேம்சந்த் ஆகியோர் செயல்ப செயல்பட்டு வருகின்றன. ஓகேங்களா? இப்போ அடுத்தது இஸ்ரோ ஒரு திட்டம் வச்சுருக்கு. என்ன திட்டம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் சந்திரனுக்கு இந்திய வீரர்களை அனுப்புகிற திட்டம் இருக்குது. ஓகேங்களா? அப்படி இருக்குன்னு சொன்ன யார் சொன்னான்னா சோம்நாத் அவர் தெரிவிச்சிருக்காரு. இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவிச்சிருக்காரு. நம்ம சந்திரயான் த்ரீ வெற்றிகரமாக நிலால இறங்கிருச்சு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுலேயும் மனிதர்களை அனுப்பலாம் அப்படின்னு இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. எப்போன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதில் தான். ஓகேங்களா? அடுத்தது ஏவுகணை சோதனைகளை நிறுத்தி வச்சுருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கன்னு பார்த்தீங்கன்னா முத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் ஒடிசா கடற்கரையில் ஏவுகணை சோதனையை நிறுத்த உள்ளதாக ஒடிசா அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா கடற்கரையில் உள்ள வீலர் தீவு, கஞ்சம் மாவட்டத்தில் உள்ள ருசிகுலா போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலிவ் ரிட்ரோ அப்படிங்கிற ஒரு அரிய வகை கடல் ஆமைகள் வந்து முட்டையிடும். ஓகேங்களா? அதனால அது முட்டையிடுறதை வந்து தடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏவுகணை இதெல்லாம் சோதனை செய்யலை அதிகமாக சத்தம் வரும். அதனால அதோட இனப்பெருக்க காலத்தை தடை தடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அடுத்த மாதத்தில் அடுத்த வருஷத்தில் ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் ஏவுகணை சோதனையை நிறுத்தி வச்சிருக்கு ஒடிசாவில். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பார்க்கலாம். ஆர்டர் ஆஃப் மெரிட் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா இந்தியாவின் முன்னாள் நடிகரான கபீர் பேடிக்கு இத்தாலியின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் மெரிட் விருது வழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? யாருக்கு கொடுத்தாங்கன்னு கேட்டாங்கன்னா கபீர் பேடி. எந்த நாடு கொடுத்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி. ஓகேங்களா? இப்போ அடுத்தது வின்பேக். ஓகேங்களா? இது எக்ஸசைஸ், இது அதிகமாக கேட்க வாய்ப்புண்டு. வின்பேக் வி பேர்லேயே வி, வீனா வியட்நாம், ஐனா ஐஎன்னா இந்தியா. ஓகேங்களா? அப்போ வியட்நாமுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடந்த கூட்டு இராணுவ பயிற்சி நடைபெற்றது. ஓகேங்களா? இந்த பயிற்சிக்கு பேர் தான் வின்பேக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வின்பேக்னா எந்தெந்த நாடுக்கிடையே கூட்டு இராணுவ பயிற்சி அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் ஆன்சரை பற்றியே போட்டுருங்க. வீணா வியட்நாம், ஐஎன்னா இந்தியா அப்படின்னு. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு முப்பத்தி மூணாவது வியாஸ் சம்மான் விருது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா புஷ்ப பாரதிக்கு முப்பத்தி மூணு வியாஸ் சம்மான் விருது வழங்கி வழங்கி வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? வியாஸ் சம்மான் விருதை பெற்றது யாருன்னு கேட்டிங்கன்னா புஷ்ப பாரதி. ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து விளம்பர தூதர். ஓகேங்களா? எங்கன்னு பார்த்தீங்கன்னா திரிபுரா மாநிலத்தின் சுற்றுலாத்துறைக்கு விளம்பர தூதராக யார் நியமிச்சிருக்காங்கன்னா சௌரவ் கங்குலியை. சௌரவ் கங்குலி யாருன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்கு இவர் இந்தியா கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன். ஓகேங்களா? அவர் வந்து இப்போ திரிபுரா மாநில சுற்றுலா விளம்பரத்துறையாக நியமிச்சிருக்காங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.